சிறந்த உணவு அப்படின்னா ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்து சொல்லுவாங்க. பொதுவாகவே மாமிச வகை உணவுகள் சிறந்தது. எப்படி அப்படின்னா, பொதுவாகவே நிலம் இருக்குது, மண் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். மண்ணில் வந்துட்டு ஒரு உயிர் இருக்குது. அந்த மண்ணில் எப்போ நீர் கலக்குதோ அந்த நீரும் உயிர்த்தன்மையுடையதாக மாறிடுது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, அந்த நிலத்திலிருந்து செடி கொடிகள் வளர ஆரம்பிக்கும். சரிங்களா? இப்போ இந்த நிலம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு க்ரூட் எனர்ஜி, ஒரு பண்படுத்தப்படாத ஒரு எனர்ஜியாக இருக்குது, ஒரு சக்தியாக இருக்குது, ஒரு ஆற்றலாக இருக்குது. அது எப்போ அந்த நிலத்துலேருந்து செடி கொடிகள் வளருதோ அதில் என்ன, அதை வந்து மிருகங்கள் சாப்பிடுது. கால்நடைகள், ஆடு மாடு இது மாதிரி கால்நடைகள் சாப்பிடுது. இப்போ அது சாப்பிடும்போது என்னென்னா, அந்த தாவரத்தில் மூளை இருக்காது. அந்த நிலத்துலேருந்து விளைந்த தாவரத்தில் மூளை இருக்காது. அந்த செடி கொடிகளை மிருகங்கள் சாப்பிடுது, அதுக்கு மூளை வளர்ச்சி ஏற்படுது. ஃபஸ்ட்டு வந்துட்டு க்ரூட் எனர்ஜி, அதாவது பண்படுத்தப்படாத ஆற்றலாக இருக்குது. ரெண்டாவது என்னென்னா வந்துட்டு ரிஃபைன் எனர்ஜி, செடியாக வளருது, அது ரிஃபைன் எனர்ஜி, அதாவது வந்துட்டு பண்படுத்தப்பட்ட சுத்திகரிக்கப்பட்ட ஒரு உணவாக மாறுது. அது ஒரு அமைப்பாக இருக்குது. அதை வந்துட்டு மிருகங்கள் சாப்பிடுது, அது வந்து ஃபைனல் எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகுது. இப்போ இது மூணு கன்வெர்ட் ஆயிடுச்சு. இப்போ இந்த மிருகங்களை மனிதன் மாமிசம் சாப்பிட்றோம்னா ஃபைனல் எனர்ஜி அவனுக்கு கிடைச்சிருது. இதனால தான் மாமிச வகை உணவுகள் சிறந்தது அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. பொதுவாக என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மனிதனுக்கு வந்துட்டு உடல் வளர்ச்சிக்கு தேவையான தண்ணீர் தான். சில பேர் விரதம் இருப்பாங்க. விரதம் இருக்கும்போது உடம்பு ரொம்ப ஒல்லியாயிருவாங்க. அவங்க சாப்பிடாதனால ஒல்லியாகல, நீர் சத்து அவங்களுக்கு குறையும் போது ஒல்லியாயிருவாங்க. அப்போ உணவு சத்து எதுக்கு, தாவர வகை உணவுகள் எதுக்கு தேவைப்படும் அப்படின்னா, நம்முடைய மூளை வளர்ச்சிக்கு தாவர வகை உணவுகள் வந்து தேவைப்படும். அதே போல் மன வளர்ச்சிக்கு என்ன தேவைப்படும் அப்படின்னா, நம்முடைய மாமிச வகை உணவுகள் மனதின் தெளிவிற்கும் மனதின் உறுதிக்கும் மனதினுடைய ஒரு நல்ல செயல்பாட்டுக்கு என்ன தேவைப்படுதுன்னா மாமிச உணவுகள் தேவைப்படும். இப்போ தண்ணீர் அப்படிங்கிறது உடல் வளர்ச்சிக்காகவும், தாவர வகை உணவுகள் அப்படிங்கிறது வந்து மூளை வளர்ச்சிக்காகவும், மாமிச உணவுகள் அப்படிங்கிறது மன வளர்ச்சிக்காகவும் தேவைப்படும். இப்போ இது மூணும், அதனால வந்து மாமிச வகை உணவுகள் சிறந்தது அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்கிறோம். ஏன்னா அந்த மாமிச வகை உணவுகளில் தாவரத்துடைய அதை சாப்பிட்டுச்சு, அந்த அந்த மாமிசத்தை நம்ம சாப்பிடும்போது அந்த இதுலேருந்து கிடைக்கக்கூடிய, அந்த மாமிசத்துலேருந்து கிடைக்கக்கூடிய அந்த ரசம், அந்த லிக்விட் பார்த்தீங்க அப்படின்னா, அதில் அதோட எசன்ஸ், அந்த எலும்புலேருந்து கிடைக்கிற எசன்ஸ் நம்ம சாப்பிடும்போது நமக்கு என்ன கிடைக்கும்னா, அந்த அந்த தாவர வகையில என்ன கிடைச்சிச்சோ, அதாவது க்ரூட் எனர்ஜி, அதே மாதிரி வந்துட்டு ரிஃபைன் எனர்ஜி, அதெல்லாம் சேர்ந்து ஃபைன் எனர்ஜி சேர்த்து நம்ம மாமிசத்தில் கிடைக்கிறதுனால நம்ம வந்து சிறந்த உணவுன்னு நம்ம சொல்கிறோம். பொதுவாகவே பழங்கள்னு சொல்லுவாங்க. பழங்கள் அப்படிங்கிறது இயற்கையால் சமைக்கப்பட்ட ஒரு உணவு. இது அது சொர்க்கத்துக்கனிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. பழங்கள் வந்து சொர்க்கத்துடைய உணவுன்னு சொல்லுவாங்க. இப்போ பழங்கள் அப்படிங்கிறது மிகச்சிறந்த உணவு தான். இப்போ நம்ம எப்படி கேட்டகரைஸ் படுத்தலாம் அப்படின்னு சொன்னால், ஒவ்வொரு மனிதர்களுக்கும் வந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, இது காய்கறிகள் தான் சிறந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ காய்கறிகள், தாவர வகை சாப்பிடக்கூடிய எல்லா விலங்குகளுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வயிறு வந்து பெருசாக இருக்கும். நீங்கள் மாடு பாருங்கன்னு சொன்னால் வயிறு பெருசாக இருக்கும், ஆட்டுடைய வயிறு பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும். எது எது தாவர வகைகள் சாப்பிடுதோ அதெல்லாம் இதாக இருக்கும். மாமிச வகை உணவுகள் சாப்பிடக்கூடிய விலங்குகள் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இருக்கும்னா, அதோடைய வயிறு வந்து தப்பட்டையாக இருக்கும். சரிங்களா? தப்பட்டையாக இருக்கும். சிங்கம், புலி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வயிறு தப்பட்டையாக இருக்கும்.
என்னன்னா அந்த ஒவ்வொரு உணவுக்கு உண்டான ஒரு விஷயங்கள் இருக்கும். பொதுவாக நம்ம என்ன பண்ணோம், தாவர வகை உணவுகள் வந்துட்டு என்னன்னா நம்ம வந்து வாசனைக்காக தான் யூஸ் பண்ணணும். நம்ம என்ன பண்ணுறோம், இஞ்சி, பூண்டு, வெங்காயம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதில் என்ன பண்ணுறோம்னா வாசனைக்காக போடாமல் என்ன பண்ணுறோம்னா நம்ம வந்துட்டு அதை மிக்சர் பண்ணி அரைச்சிடும். இப்போ அரைக்கும் போது என்னன்னா அது மசாலாவாயிருது. அது நமக்கு என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு முழுமையான ஜீரணத்தை ஏற்படுத்தாது. இதே மாமிச வகை உணவுகள் அப்படிங்கிறது நம்ம என்ன பண்ணுறோம், அதுலேயும் மசாலா கலந்துடுறோம். அதனால என்ன, மாமிச உணவுகள் வந்து சிறந்த உணவுகளாக ஆகலை. ஏன் சிறந்த உணவு ஆகலை அப்படின்னா நம்ம வந்துட்டு அந்த முறையை வந்து தவறிட்டோம். முறைப்படுத்தப்பட்ட முறையில் அதை செய்யாதனால என்ன ஆயிடுச்சுன்னா, அப்போ மாமிசம் எப்படி செய்யணும்னா சூப் மாதிரி செய்யணும், ரசம் மாதிரி வச்சு சாப்பிடணும். அப்போ நம்ம மாமிசம் தான், அதில் உள்ள எசன்ஸ் தான் முக்கியமே தவிர அதில் குழம்பு வகைகள் அதில் முக்கியம் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு மாமிச வகைகள் செய்யும்போது இந்த இஞ்சி, பூண்டு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இது மாதிரி வெங்காயம், இதெல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்துட்டு தட்டி போடணும், வாசனைக்காக போடணும், அதை போட்டு அரைச்சிடக்கூடாது. அப்புறம் தாவர வகை உணவுகள் எல்லாமே எதுக்குன்னு சொன்னால் வாசனைக்காக தான் நம்ம இதில் சேர்த்தணும். அப்புறம் தாவர வகை உணவுகள் இது நம்ம எதுக்கு யூஸ் ஆகும், காய்கறிகள்லாம் எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா நம்ம மூளை வளர்ச்சிக்காகவும், தண்ணீர் அப்படிங்கிறது வந்து உடல் வளர்ச்சிக்காகவும், அது மாமிசம் அப்படிங்கிறது மன வளர்ச்சிக்காகவும் பயன்படுது. அப்போ சிறந்த உணவு அப்படிங்கிறது மாமிச உணவு. அது சாப்பிடும்போது நமக்கு வந்துட்டு ஒரு ஃபைனல் எனர்ஜி நமக்கு எல்லாமே கிடைச்சிருது. சரிங்களா?